வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஆகஸ்ட் மாத பலன்கள் ஆகஸ்ட் மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அடைவுகள் எப்படி இருக்கு அப்படின்றத முதல்ல பார்க்கலாம் மிதுன ராசியில குருவும் கடக ராசியில சூரியனும் புதனும் அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான் கன்னி ராசியில செவ்வாய் பகவான் கும்ப ராசியில ராகு பகவான் மீன ராசியில சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார் மாதத்தின் தொடக்கத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் வக்ரத்தன்மையோட தான் இருக்கிறார் அவர் வக்ர நிவர்த்தி படை அடைகின்ற நேரம் பனிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார் தமிழ் மாதத்திற்கு பயிற்சி ஆகிறார் அது தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த ராசியில் இருந்து தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இருபத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த சுக்ரன் ஆகப்பட்டவர் மிதுன ராசியில் இருந்து ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் மாதத்தின் இறுதியில் முப்பத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம் புதன் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி வர்றார் இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போது இந்த மாற்றத்தினால உங்களுக்கு என்னென்ன ஒரு அமைப்புகள் எல்லாம் கூடி வரப்போகுது இந்த மாதத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் பத்தி நம்ம இந்த பதிவுல டீடைல்டா பார்க்க போறோம் இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க கும்ப ராசி என்பர்கள் ரொம்ப எளிமையா இருப்பாங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயத்த யாருகிட்டயுமே தன்னுடைய குடும்பத்துல என்ன நடக்குது தன்னுடைய கணவர் என்ன பண்றாங்க குழந்தைகள் என்ன பண்றாங்க இந்த மாதிரியான விஷயங்களை வெளியில உறவினர்கள் கிட்டேயோ இல்ல பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கிட்டயோ இல்ல நெய்பர்ஸ் கிட்டேயோ யாருகிட்டயுமே ஷேர் பண்ணவே மாட்டாங்க ரொம்ப எளிமையா இருப்பாங்க பெரிய கோடி கோடியா சம்பாதிச்சாலும் இந்த கும்பராசி என்பர்கள் ரொம்ப எளிமையாக வாழக்கூடியவர்கள் தனக்குன்னு எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்தாருக்கு தன்னுடைய குழந்தைகளுக்கு தங்கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக ஒரு எளிமையான குணமுடையவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள் உழைக்கக்கூடியவர்களை ரொம்ப திறமைசாலிகள் நம்ம கும்பராசி என்பர்கள் தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள் மிகுந்த மாதமாக இருக்கும் உங்களுடைய வருமானத்துல ஒரு அதீதமான ஒரு பண வரவுன்றது குடும்பத்தார்கள் கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்களே நிறைய கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஆனா அந்த குடும்பத்துல ஏதோ ஒரு மன உளைச்சல்ன்றது இருக்கும் பண வரவுக்கு பொருளாதார வளர்ச்சிக்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காது ஆனா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட ஏதாவது ஒரு ஆஹ் மனப்புழக்கம் அதாவது ஏதோ ஒரு விதத்துல எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்தீங்கன்னா பேசிக்க மாட்டோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இருப்பாங்க ஒரே தான் இருப்பாங்க ஆனா பாத்தீங்கன்னா ஒரு பேயிங் கெஸ்ட் மாதிரி அவங்கவுங்க வந்து அவங்கவங்க சாப்பிட்டு போறது அவங்கவுங்க அவங்க அவங்க ரூம்ல தனியா இருந்துக்கிறது அந்த குடும்பத்தையே பாத்தீங்கன்னா ஒரு ஹாஸ்டல் மாதிரி இருக்கும் அந்த அளவுக்கு அந்த கும்பராசி அன்பர்கள் ஒரு தனிமையை தனிமையாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க பொருளாதார வளர்ச்சி என்ன இருந்தோ என்ன பிரயோஜனம் குடும்பத்துல ஒரு அஞ்சு பேர் இருக்கிறோம் அப்படின்னா அந்த அஞ்சு பேரும் சந்தோஷமா இருக்கிறது தான் குடும்பம் ஆனா அந்த அஞ்சு பேர் முகத்திலயுமே சந்தோஷம்ன்றது இல்ல ஏதோ யாரோ எல்லாருமே ஏதோ ஒண்ணு இழந்த மாதிரியே இருப்பாங்க பெரிய அளவுக்கு ஒரு நம் மன நிம்மதின்றது இருக்காது அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த சந்திரன் மீது உங்களுடைய ராசியின் மீது ராகு பயணிக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு மன மாற்றங்கள் இந்த ராசி என்பர்களை அந்த கும்ப ராசி அந்த குடும்பத்தார்கள் பார்க்கும்போது ஏதோ ஒரு எதிரிய பாக்குற மாதிரி பாப்பாங்க இவங்க இருக்கிறதே வீட்டுல இருக்கிறதே ஒரு நல்லதுக்கு இல்ல அப்படின்ற மாதிரி தான் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும் இது எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சனி வக்ரமாக ஆகுறாரு அப்படின்னாலே உங்களுடைய ராசி அதிபதி அதனால கொஞ்சம் குடும்பத்தார் புரிந்து நடந்து கொள்ள ஒரு நேரமாகதான் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ஒரு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது அதான் நான் முதல்ல சொன்னேன் இல்லையா குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களே ஏதோ ஒரு இழந்து இருக்கிற மாதிரி இருப்பாங்க இப்போ இந்த மாசம் அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குருவும் சுக்கரனும் ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு ஒரு அபார வளர்ச்சியை கண்டு ஒரு நல்ல ஒரு சந்தோஷப்படக்கூடிய ஒரு டைம் ஒரு தெய்வ வழிபாடு நீங்க இடைவிடாம அந்த சனியின் பொழுது நீங்க போகாத கோயில் இல்லை நீங்க வழிபடாத தெய்வம் இல்லை நீங்க வைக்காத நேத்தி கடன் இல்லை நீங்க செய்யாத ஒரு பரிகாரம் இல்லை அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே செஞ்சிருப்பீங்க அது எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது அந்த தெய்வ வழிபாட்டின் பிரதிபலிப்பு அப்படின்றது இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது ஆறாம் இடத்துல சூரியனும் அந்த ஆறாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கும் போது கொஞ்சம் உங்களுடைய திருமண ஏற்பாடுகள்ல கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு பின்னடைவுன்றது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரன் வரை வர்றதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் ஆனா நேர்ல போய் பார்க்கும் போது அதுல ஒரு திருப்தின்றது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்காது அந்த மாதிரியாக திருமண முயற்சிகள்ல கொஞ்சம் பின்னடைவு அப்படின்றது இந்த ஆறாம் இருக்கக்கூடிய அந்த சூரியனும் புதனும் கொடுக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும் காதல் திருமணத்துல எல்லாம் நீங்க இந்த காலகட்டம் உங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட சொல்லணும் முயற்சி பண்ணீங்கன்னா அதுல ஒரு பெரிய ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் பெற்றோர்கள் உங்கள் மீது அதிகப்படியாக கோபப்படக்கூடிய ஒரு நேரமாலாம் வந்துடும் அதனால காதல் திருமணத்துல இருக்கக்கூடியவர்கள் காதல்ல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் அதை பெற்றோர்கள் கிட்ட சொல்லணும் அப்படின்னு நீங்க வெளிப்படையாக சொல்லாதீங்க சொன்னீங்கன்னா அது கொண்டு போய் முடியும் அந்த மாதிரியாக திருமண முயற்சிகள்ல கொஞ்சம் உங்களுக்கு பின்னடைவு ஏற்படுறது கொண்டான ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால மாதத்தின் பிற்பகுதியில அந்த சூரியனும் சேர்ந்து வர்றதுனால அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் வீட்டுல இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி உறவுல பாத்தீங்கன்னா ஒரு அன்யோன்யம் அதிகமா இருக்கும் நிறைய பிரச்சனைகள் உங்களை சுத்தி இருக்கும் கடன் பிரச்சனை இருக்கும் வீட்டுல இருக்கக்கூடிய நகைகள் ஏலம் ஏலத்துக்கு போறது இருக்கும் அடுத்த சொத்துக்களை மீட்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த எல்லாம் நிறைய பிரச்சனைகள் ஒரு வியாதி தொந்தரவு வீட்டுல இருக்கக்கூடிய முதியோர்கள்னால அதாவது வயதானவர்கள்னால சில தேவையில்லாத மருத்துவ செலவுகள் இப்படி எல்லாம் உங்களை சுற்றி ஆயிரம் பிரச்சனை இருந்தா கூட அந்த கணவன் மனைவி உறவு து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு புரிதல் உணர்வோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நேரம் ஏழாம் இடத்துல கேது பிரச்சனைகள் அதிகரிக்கும் கேது உங்களுக்கு அந்த ஒரு அந்யோன்யம்ன்றது அதிகரிக்க கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த காலகட்டம் உங்களை நீங்க வீடு மனைகள் வாங்கும் போது அதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் டாக்குமெண்டேஷன் பண்ணும் போது ஏதோ ஒரு வாகனம் ஆவணத்தை வாங்குறீங்க ஒரு ரிஜிஸ்டர் பண்றீங்கன்னா அங்க நீங்க ஏமாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய வாகனத்திற்கு தப்பான நம்பர் கொடுத்துருப்பாங்க ஆனா ரிஜிஸ்டர் பண்ணது வேற நம்பரா இருக்கும் இல்ல உங்களுடைய வீட்டோட சொத்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் உங்களுடைய வீட்டு கதவை என் தப்பா கொடுத்துருப்பாங்க அங்க ரிஜிஸ்டர் பண்ணது வேற நம்பரா இருக்கும் இந்த மாதிரி எல்லாம் டாக்குமெண்டேஷன் பிரச்சனைன்றது இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா ஒவ்வொரு லைன் பை லைன் இன்ச் பை இன்ச் இது எல்லாத்தையுமே நீங்க ரீட் பண்ணிட்டுதான் சைன் போடணும் எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள்ல திருமண உறவு நீங்க ரெஜிஸ்டர் பண்றீங்க அப்படின்னா அந்த நாலு அந்த மாதம் அந்த வருடம் இது எல்லாத்தையும் கரெக்டா நோட் பண்ணுங்க இல்லாட்டி ஏதாவது ஒரு இடத்துல தவறான ஒரு மிஸ்டேக் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு இது எல்லாத்தையுமே நீங்க கரெக்டா நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் இருக்க போகுது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு விவாகரத்து வழக்குகள்லாம் முடிஞ்சு மீண்டும் ஒரு திருமண வாழ்க்கைன்றது ஏற்படக்கூடிய ஒரு நேரம் விவாகரத்து வழக்குகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கொடுமையா இருந்திருக்கும் இந்த மாதிரியான ஒரு வழக்குகள் எல்லாம் நீங்க கடந்த காலத்துல எல்லாம் சந்திச்சிருக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு அந்த விவாகரத்துக்கு வழக்குக்குள்ள போய் நீங்க சந்திக்காத அவமானங்கள் கிடையாது நீங்க சந்திக்காத ஒரு துன்பங்கள் கிடையாது அந்த அளவுக்கு அந்த விவாகரத்துல இருந்து வெளியில வந்தா போதும் அப்படின்ற அளவுக்கு நீங்க சந்திச்சிருப்பீங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இப்போ இந்த காலகட்டம் அதுக்கு உண்டான ஒரு புது வாழ்க்கைன்றது அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இல்லீகலா ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கிறீங்க லிவிங் இருக்கிறீங்க இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க அப்படின்னா அதுல எல்லாம் சில ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு ஒரு டைமாக இருக்கும் அதனால லிவிங் டுகெதரா இருக்கிறவங்க இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது நல்லது சேர்ந்து இருக்கும் போது தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இதனால நீண்ட நீண்டகால ரிலேஷன்ஷிப் பிரியறதுக்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசா புத்தி அடுத்து உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் இருக்கா வேலை வாய்ப்புகள் இருக்கா வெளிநாட்டுல போய் நான் தொழில் செய்யலாமா இந்த மாதிரியான அமைப்புகளை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்